தானந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி, ஆஹா யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே. தானந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி ஆஹா கும்மி கொட்டி, யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே. பூக்கோலம் இளமான் போட புதுமா கோலம் விழிமீன் போட, அடி அம்மா முத்து முத்தா சுகம் கொஞ்சுது கொஞ்சுதம்மா. சொந்தத்தில் தானந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி, ஆஹா யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே. தானாக பொண்ணுக சிக்கும் மச்சின கைராசி, அத நாம் பார்த்த கண்ணுல சிக்கி அப்படி ஒன்றாசி. சிறுவாணி கண்டைய போல மின்னுது கண்ராசி, நீ சிரிச்சாக்கா சில்லற கொட்டும் உத்தமி உன்ராசி. நான் வாங்கிடும் உன் மூச்சிலே நீ சேரவே சூடாச்சுதே. வஞ்சி மனம் பூத்தாட கெஞ்சி தினம் கூத்தாட, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு வந்து உயிரோட ஒட்டுதம்மா. தானந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி ஆ கும்மி கொட்டி, யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே. பூக்கோலம் இளமான் போட புதுமா கோலம் விழிமீன் போட, அடி அம்மா முத்து முத்தா சுகம் கொஞ்சுது கொஞ்சுதம்மா. சொந்தத்தில் தானந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி, ஆஹா யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே. ஆத்தாடி தஞ்சாவூர் சொக்குற நல்லாட்டம், அட கூத்தாடும் வைக யாரு பாடுற எம் பாட்டும். தேரோடும் தென்மதுர சந்நிதி கண்டவனோ, அந்த ஊராண்ட உத்தமனின் சன்னதி வந்தவனோ. உனையாள்வதே பெரும்பாடம்மா, ஊராள்வதே எனக்கே நம்மா. நெஞ்சத்திலே நீயால மஞ்சத்திலே நானால, காதலெனும் ஆட்சிதனை வானமும் கூட வாழ்த்துதம்மா. தானந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி ஆ கும்மி கொட்டி, யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே. பூக்கோலம் இளமான் போட புதுமா கோலம் விழிமீன் போட, அடியம்மா முத்து முத்தா சுகம் கொஞ்சுது கொஞ்சுதம்மா. சொந்தத்தில் தான் நந்தன கும்மி கொட்டி கும்மி கொட்டி கும்மி கொட்டி. ஆஹா யார் வந்தது நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே. தாரந்தன தந்தன தந்தன தந்தன.